ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம இலக்குன்னு சொல்லியிருக்கோம். அதுக்குண்டான வேலைகள் நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோமா? என்னென்ன பணிகள் நம்ம வந்து மேற்கொண்டு இருக்கோம் சார்? இப்ப இப்ப இருக்கிற அரசியல் சூழ்நிலை மிகவும் சவாலான சூழ்நிலையா இருக்கு. அதை நம்ம எப்படி சார் டேக் அவுட் பண்ண போறோம்?
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள் எங்களுக்கு தினந்தோறும் அறிவுரை சொல்வார். மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று சொல்வார்கள். அதுபடி எங்களுடைய மாவட்ட தலைவர்கள், அணி தலைவர்கள், ஒன்றியம், நகரம், கிளை தோழர்கள் எல்லோரும் மக்களுக்கு சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான்
சார், சீமானோட கூட்டணி தான் வைப்பீங்களா சார் தேர்தல் சமயத்தில்?
எதுவாக இருந்தாலும் எங்களுடைய தலைவர் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்கள் எதுவாக இருந்தாலும் அவர் அறிவிப்பார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், நேற்று எலெக்ஷன் நேற்று எலெக்ஷன் கமிஷன் நம்ம மாநில கட்சி அங்கீகாரம் பண்றதுக்கு உண்டான நோட்டிபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம எப்படி பார்க்கறோம்
அதை நாங்கள் கொடுத்துருக்குறோம். அது வந்து அவங்க பண்ணியிருக்கிறாங்க.
நாகராஜன் மைக்கு தெரியுதா?
அதுக்கு உண்டான இது நடந்துடும்.
சார்? பிரதமர் மோடி மூன்றாவது முறையா நீங்க பதவியேற்க போறாரு. அதை நம்ம எப்படி பார்க்கறோம்? அது தமிழக வெற்றி கழகம் அதை எப்படி பார்க்கறோம்
கண்டிப்பாக தலைவர் வந்து எல்லாத்துக்குமே எதுவாக இருந்தாலும் சரிங்க, எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தான் எதுவாக இருந்தாலும் சொல்லுவார். அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் நாங்கள் எதுவாக இருந்தாலும்.
சார், கோட் படப்பிடிப்புக்கு அப்புறம் வந்து மக்கள் பணி தொடர்ச்சியா ஆற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்கா விஜய்க்கு?
சார், நாங்கள் இப்பயே பணி ஆட்டி கொண்டு தானே இருக்கிறோம்.
தொடர்ச்சியா வந்து முழுமையான அரசியல் களத்துக்கு வருவேன் அதுக்கு மேல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க ஏற்கனவே.
அதுதான் நான் தான் சார் சொல்லிட்டேன் சார், எதுவாக இருந்தாலும் எங்கள் தலைவர் தளபதி தான் சொல்லுவார். எங்கள் தலைவர் தான் எங்களுக்கு அடையாளம். நானோ மற்றவங்களோ யாரும் அது வந்து கிடையாது. எங்களுக்கு எங்க கட்சியை பொறுத்த வரைக்கும் எங்க தலைவர் தான்.
சார், பேசும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நோக்கி தான் நாங்க பயணிக்கிறோம்னு சொன்னீங்க இல்லையா?
சார்? மாநில
உங்களோட பயணம் எப்படி சார் இருக்கு?
அதுதான் சார், நாங்க தான் மக்கள் பணி செஞ்சுட்டே தானே இருக்கிறோம். நீங்க எல்லாரும் ஒரு ஒரு தடவை இதை கேட்கறீங்க தான். நாங்க ஒரு ஏன்னா இன்னும் டைம் இருக்குது, இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குது, ஒன்னும் அவசரமே படவே வேணாம். நாங்க பாட்டு எங்க தலைவர் சொல்றாரு, அந்த பணிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
நிர்வாகிகள் நிர்வாகிகள் நியமிப்பது
இப்ப சார்
தமிழ்நாட்டிலே முதல் முதல்ல வந்து புதுக்கோட்டையில அலுவலகம் திறந்திருக்கீங்க.
எப்ப சார்?
அடுத்து எந்த மாவட்டத்தில் திறக்கிறீங்க? உங்களோட அடுத்த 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 நடவடிக்கை என்ன?
நாமக்கல்ல அடுத்து நாமக்கல் நாமக்கல்ல திறக்கணும்.
நிர்வாகிகள் நியமிப்பது நிர்வாகிகள் தேர்வு
பதினெட்டாம் தேதி பதினெட்டாம் தேதி நம்ம கூட்டம் போட்டிருக்கோம். அது மாநில நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்க வாய்ப்புகள் இருக்கா?
அப்படி வந்து ஒரு கூட்டம் வந்து பதினெட்டாம் தேதி நான் எங்கேயுமே சொல்லலை. தலைவருடைய அனுமதி பெற்று தான் எதுவாக இருந்தாலும் சொல்லப்படும். அது எப்படி அது வந்ததுன்றது எனக்கு தெரியல. அது வேணா அன்னைக்கு வந்து எந்த ஒரு இதுவும் வந்து இல்லை.
சார், உள்ளாட்சி தேர்தல் இப்போ இடையில நடக்கிற மாதிரி சொல்றாங்க. அதுல வந்து நம்ம கட்சி சார்பா இல்ல, அதுவும் சட்ட இல்ல, அது சட்டமன்ற தேர்தல்
நான் தான் உங்களுக்கு சொல்லிட்டேன் சார், எதுவாக இருந்தாலும்
இல்ல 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 கடந்த உள்ளாட்சி தேர்தலில் நீங்க சுயேட்சையா போட்டி போடுங்க, நம்ம வந்து அவங்க மன்றத்தை வந்து நம்ம சொல்லியிருந்தோம்.
சார். உள்ளாட்சி தேர்தல் தேர்தல்
இப்போ வந்து அரசியல் கட்சியா தொடங்கிட்டீங்க. அவங்களுக்கு உண்டான தொண்டர்களுக்கு உண்டான நீங்க சொல்லக்கூடிய ஆசை பொதுச் செயலாளரா
எங்கள் தலைவர் உங்களுக்கு கட்சி ஆரம்பிக்கும் போதே தெளிவாக இருபத்தி ஆறு என்பதை சொல்லிவிட்டார்.
இல்லைங்களா? அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நான் வேற எதுவுமே
இல்ல, கடந்த
இல்ல சார், இடையில
பேசுறதுக்கு நான்
முறை உள்ளாட்சி தேர்தலில்
உள்ளாட்சி தேர்தல் வரல.
அதுதான் சார் நான் சொல்லிட்டேன்ல, எல்லா எதுவாக இருந்தாலும் எங்க தலைவர் தான் சொல்லுவாருன்னு நான் சொல்லிட்டேன்.
போட்டியிட்டாங்க விஜய் மக்கள் இயக்கத்துல இருக்கும்போது.
நான் நான் நீங்க கேட்டீங்கன்னு வச்சுங்க, நீங்க எல்லாம் வந்து வருத்தப்படுறீங்க, என்ன இது எதுவுமே சொல்லலைன்னு. எதுவாக இருந்தாலும் சரி, நான் அதனாலேயே நான் பேசாம இருக்கிறேன். எதுவா இருந்தாலும் எங்க தலைவர் தளபதி தான், அவர் அனுமதி பெற்று தான் நான் எதுவா இருந்தாலும் சொல்ல முடியும்.
சார், கல்வி வழங்க விருது வழங்க சார், இரண்டாம் ஆண்டு கொடுக்க போறீங்க, தேதி அறிவிப்பு சொல்லுங்க.
ஆமா, ஆ தேதி வந்து நாளைக்கு கண்டிப்பாக அறிவிக்கப்படும்.
Okay sir.